தேக்கு மரம் உலகின் மிக மதிப்புமிக்க மர வகைகளில் ஒன்று. வலிமை, நீடித்த தன்மை, அழகிய தோற்றம், நீர்ப்புகா தன்மை போன்ற பல சிறப்புகளால் தேக்கு மரத்திற்கு அதிக வரவேற்பு உள்ளது. உலகளவில் கட்டிடம், உள்துறை அலங்காரம், கப்பல் கட்டுதல், நாற்காலி, படுக்கை, கதவு, ஜன்னல் போன்றவற்றிற்கு தேக்கு மரம் பரவலாக பயன்படுகிறது. இதனால் தேக்கு மர வளர்ப்பு விவசாயிகளுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் நீண்டகால லாபகரமான தொழிலாக உள்ளது. தேக்கு மரம் ஒரு வெப்பமண்டல மரமாகும். இது இயற்கையாகவே இந்தியா, மியான்மார், தாய்லாந்து போன்ற நாடுகளில் வளரும். இந்தியாவில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஒடிசா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் தேக்கு வளர்க்கப்படுகிறது. இது சூடான, ஈரப்பதமுள்ள காலநிலையை விரும்பும். வருடாந்திர சராசரி மழைப்பொழிவு ஆயிரத்து இருநூறு முதல் இரண்டாயிரத்து ஐநூறு மில்லிமீட்டர் இருக்க வேண்டும். வெப்பநிலை இருபத்தேழு முதல் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வரை இருந்தால் சிறப்பாக வளரும். நிலம் தேக்கு வளர்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆழமான, நீர் சுரக்கும் வசதி கொண்ட செம்மண், சிவப்பு மண், கருப்பு மண் ஆகியவை மிகவும் ஏற்றவை. நீர் தேங்கி நிற்கும் இடங்கள் அல்லது உப்புத்தன்மை மிகுந்த நிலங்கள் தேக்கு வளர்ப்பிற்கு பொருத்தமல்ல. நிலத்தின் பிஎச் அளவு ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருந்தால் மரம் நன்றாக வளரும். நிலத்தை உழுதி சமப்படுத்தி முப்பதுக்கு முப்பது சென்டிமீட்டர் அளவிலான குழிகளை தோண்டி அதில் மண்ணுடன் சாண உரம் கலந்து தேக்கு செடிகள் நட்டால் நன்றாக வளரும். தேக்கு வளர்ப்பிற்கு விதை மூலம் நாற்று தயாரிக்கவும், கிளை மூலம் நாற்று தயாரிக்கவும் முடியும். விதைகளை சேகரித்து இல் விதைத்து மூன்று முதல் நான்கு மாதங்கள் பராமரித்து முப்பது முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் வந்தபோது புலத்தில் மாற்றலாம். ஆனால் டிஷ்யூ கல்ச்சர் முறையில் தயாரிக்கப்பட்ட நாற்றுகள் மிகச் சிறந்தவை. இவை விரைவாக வளர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்கும். நடவு இடைவெளி தேக்கு வளர்ப்பில் முக்கியம். பொதுவாக மூன்று மீட்டர் மூன்று மீட்டர் அல்லது நான்கு மீட்டர் நான்கு மீட்டர் இடைவெளியில் நடவு செய்யப்படுகிறது. ஒரு ஹெக்டேரில் சுமார் ஆயிரத்து நூறு முதல் ஆயிரத்து அறுநூறு மரங்களை நடவு செய்யலாம். நல்ல ஸ்பேசிங் வழங்கினால் ஒவ்வொரு மரமும் நல்ல வேர் வளர்ச்சி பெற்று உயரமாகவும் தடிமனாகவும் வளரும். நீர்ப்பாசனம் ஆரம்ப காலத்தில் அவசியம். நாற்று நடவு செய்த பிறகு வாரத்திற்கு ஒருமுறை நீர் பாய்ச்ச வேண்டும். மூன்று மாதங்களுக்கு பின் காலநிலை போக்கில் பாசனத்தை ஏற்படுத்தலாம். மழைக்காலத்தில் அதிக நீர் தேங்காமல் வடிகால் அமைப்பை செய்வது முக்கியம். பாசனம் தண்ணீர் குறைந்திருந்தாலும் டிரிப் இரிகேஷன் முறையை பயன்படுத்தலாம். உரம் மற்றும் பராமரிப்பு தேக்கு வளர்ப்பில் மிக முக்கியம். ஆரம்பத்தில் நாற்றுகளுக்கு மாட்டு சாணம், பசளை, பாஸ்பரஸ், நைட்ரஜன் போன்ற உரங்களை அளித்தால் வேர்கள் வலுவாக வளரும். ஆண்டுதோறும் மண்ணில் களைகளை அகற்றி நிலத்தை நன்றாக பராமரித்தால் மரங்கள் விரைவாக வளரும்.
மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இடை தின்னிங், மிக அடர்த்தியான மரங்களை அகற்றி செய்ய வேண்டும். இதனால் மீதமுள்ள மரங்களுக்கு போதுமான சூரிய ஒளி, காற்று, ஊட்டச்சத்து கிடைக்கும். தேக்கு மர வளர்ப்பில் நோய்கள் மற்றும் பூச்சிகள் ஒரு சவாலாக இருக்கும். Leaf skeletonizers, defoliator, stem borer போன்ற பூச்சிகள் இலைகள் மற்றும் கிளைகளை சேதப்படுத்தும். இதற்காக உயிரியல் கட்டுப்பாடு மற்றும் சீரான பூச்சிக்கொல்லி தெளிப்பு பயன்படுத்த வேண்டும். ரூட் ராட், டேம்பிங் ஆஃப் போன்ற நோய்களும் சில நேரங்களில் தாக்கம் அளிக்கலாம். சரியான பாசனம், நிலம் மற்றும் நோய் மேலாண்மை மூலம் இவற்றை கட்டுப்படுத்த முடியும். தேக்கு மரம் நீண்டகால முதலீடு. நடவு செய்த பின் பத்து முதல் பன்னிரண்டு ஆண்டுகளில் நடுத்தர மரங்களை அறுவடை செய்யலாம். ஆனால் சிறந்த தரமான மரங்கள் பெற இருபது முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும். ஒரு ஹெக்டேரில் நன்றாக பராமரிக்கப்பட்ட தேக்கு தோட்டம் இருநூறு முதல் முன்னூறு கன அடிகள் மரத்தைக் கொடுக்கும். சந்தையில் தேக்கு மரத்தின் விலை மிகவும் அதிகம். ஒரு கன அடி தேக்கு மரத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை விலை கிடைக்கிறது. இதனால் தேக்கு வளர்ப்பு விவசாயிகளுக்கு நீண்ட காலத்தில் மிகுந்த லாபத்தை தரக்கூடியது. தேக்கு மர வளர்ப்பின் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் நன்மைகளும் உள்ளன. இது நிலத்தை பாதுகாக்கும், காற்றை சுத்தப்படுத்தும், கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி சுற்றுச்சூழலை சீராக்கும். இதனால் பசுமை வளம் அதிகரித்து காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் தேக்கு மரத்தால் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகள் உருவாகின்றன. விவசாயிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் தேக்கு வளர்ப்பை குழுவாகச் செய்தால் அதிக நன்மை கிடைக்கும். கோஆபரேட்டிவ் ஃபார்மிங் முறையில் செய்யும் போது தொழில்நுட்ப ஆலோசனைகள், சந்தை வசதிகள், மர விற்பனை ஆகியவை எளிதாக நடைபெறும். மேலும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தேக்கு வளர்ப்பிற்கு பல்வேறு சலுகைகள், கடன்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குகின்றன. தேக்கு வளர்ப்பின் வெற்றி நல்ல திட்டமிடல், சரியான நிலத்தேர்வு, தரமான நாற்றுகள், சரியான பாசனம் மற்றும் உரம், நோய் கட்டுப்பாடு, சரியான தின்னிங் மற்றும் ஹார்வெஸ்டிங் ஆகியவற்றின் மூலம் மட்டுமே கிடைக்கும். பொறுமை மற்றும் நீண்டகால பார்வை தேக்கு மர வளர்ப்பில் அவசியம். முடிவில், தேக்கு மர வளர்ப்பு என்பது ஒரு கிரீன் கோல்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எனலாம். இது இயற்கையையும் காப்பாற்றுகிறது, விவசாயிகளுக்கு நீண்ட காலத்தில் நிலையான வருமானத்தையும் தருகிறது, அடுத்த தலைமுறைக்கும் ஒரு மதிப்புமிக்க சொத்தாக இருந்து உதவுகிறது.